என்னுடைய குருநாதர் மறைவுக்கு பிறகு நான் இங்கு கொண்டு வந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
அதுக்கு பிறகு ஒன்றும் தெரியல.
ஐயா அவங்க
ரொம்ப
இன்னும் கம்மி பண்ண முடியுமா?
எல்லாரும்
அது ஜனங்க சத்தம்
வாழைக்கு தடையாக கூடையில் வரையும் அவரை பிடிக்கிறத
அந்த சத்தம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக
மானிடனாக அமர்ந்திருந்து, அவதரித்து அமர்ந்திருந்து வழிகாட்டுதல் நிலைதனை மேற்கொண்டு, அவ்வழிகாட்டுதல் நிலைதனை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு வகைப்பட்ட சீடர்கள் அக்குருவினை வணங்கி, குருவாக ஏற்றவர்கள் அவரை குருவாக வணங்கி வலம் வருகின்ற பொழுது, நல்வழி காட்டி வலம் வருகின்ற பொழுது, அவ்வழி காட்டியவனுடைய ஓர் வழி பெருவழியாய் அமைந்து அவன் சிவவழி சென்று அடைந்த பிறகு அவன் மானிடனாக வழிகாட்டவில்லை, சிவமாக வழிகாட்டுகின்றான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறான். அவன் காட்டிய வழி, அவன் அமர்ந்த வழி சிவவழியாய், அவன் அமர்ந்த வழி சிவவழியாய், அவன் அமர்ந்த அத்தல நிலை வழியும் சிவவழியாக காட்சி கொடுத்து உமை அடையாளம் காண்பித்து மறைந்த அக்கணம் சிவமாய் இருந்து உமக்கு அடையாளம் காட்டிய அத்தலத்தின் மகா குருவினை, அக்குருவின் ஆன்மாவினை உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற, பிரபஞ்சத்தை உள்வைத்திருக்கின்ற குருவை உமது குருவாக யாம் அடையாளம் காட்டியிருக்கின்றோம் உமக்கும் உமது சபை தொடர்பாளர்களுக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி, நீர் இருக்கும் பகுதிதனில் ஆற்றலாக இத்தகைய பாரத தேசந்தனில் ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் அத்துணை பகுதிகளிலும் பிரபஞ்ச ஆற்றல் பரவி இருக்கின்றது. பரவியிருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தன்னகம் இழுத்து வந்து அமர்ந்திருக்கும் குரு தவம் இருக்கின்ற பொழுது இவனிடம் இருந்து பிரிந்து செல்கின்றதே பிரபஞ்ச ஆற்றல், அது எங்கிருந்து பெறப்பட்டதோ அத்தகைய பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் பன்மடங்காக பெருக்கெடுத்து அங்கு அமர்ந்து வணங்குவோர்களுக்கெல்லாம், சரணாகதியோடு பிரபஞ்சத்தை வணங்குவோர்களுக்கெல்லாம் சூட்சமமாய் இத்தகைய சித்த சபையின் குருவின் மூலமாக ஆற்றல் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற சூட்சமத்தினை அகத்தியன் விளக்குகின்றார்.
அது பெறப்படுகின்ற தலங்களிலிருந்து பெறப்பட்டு இங்கிருந்து அத்தகைய ஆற்றல் எல்லாம் புனரமைக்கப்பட்டு தவநிலை கண்டு இயல்பு நிலை கொடிமரத்தின் பதாகையின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கப்படுகின்றன. அந்நிலை அவ்வாறு தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது தாரை வார்க்கப்பட்ட பிரபஞ்ச சக்தியினை உணர்வதற்குரிய சபை தொடர்பாளன், பூர்வ ஜென்ம புண்ணிய இணை தொடர்பாளன் அத்தகைய ஆற்றலினை கண்டு பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு அமர்கின்றான். அவ்வாறு அமர்ந்த சீடர்களில் கொங்கு தேயம் கண்ட முதன்மை சீடர்களின் வரிசையில் அமர வைத்திருக்கின்றோம் உம்மை. உமது திருநாவிலிருந்து இனி இனி ஒரு வார்த்தை எமது குருவை அடையாளம் காட்டுங்கள் என்ற வார்த்தை எழக்கூடாது. உமது மானிட நிலையிலிருந்து உம்மை வழிகாட்டிய குரு சிவகுருவாக மாறி சிவசபையினுடைய குருவாக இருக்கக்கூடிய அத்தகைய பிரபஞ்ச சக்தியினை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மகா சிவசபை ஆசானிடம் தஞ்சமடைந்த பிறகு அவனே உமது குரு என்று அகத்தியன் யாம் அடையாளம் காண்பித்தோம். அவ அடையாளம் தன்னை நீர் ஊர்ஜிதப்படுத்தி அடையாளத்தினை அங்கத்திற்குள் ஏற்றி தன் சிரசில் ஏற்றி அமர்ந்து அற்புதமாக வாழும் குருவினை பெறுபவன் புண்ணியவாளன். வாழும் குருவினை ஒருவன் பெறுகின்றான் என்றால் அவன் பிறந்த ஜென்ம கடனை அடைக்கின்றான் அத்தகைய ஜென்மத்தில். அவ்வாறு வாழும் குருவினை பெற்ற மகாசபை தொடர்பாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகிறான். ஓர் வாழும் குரு தமக்கு முன்னால் இருந்து சிவம் உரைக்கின்ற உரையை தன் திருவாய் மூலமாக உரைக்கின்ற பொழுது அதனை செவிமடுக்க சிந்தை மடுக்க கேட்கின்றவன் ஒரு காலமும் அவனை உண்மை குருவாக ஏற்றுக்கொண்டவன் ஒரு காலும் தடம் புரள மாட்டான் இகலோக நிலையிலிருந்து என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அது அவனவன் உடல் கூறுக்குள் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் செய்கின்ற ஏற்ற இறக்க நிகழ்வுகளிலிருந்து அவன் விடுபடுவதும் சபையோடு ஒன்றுபடுவதும் நடைபெறும். அவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவனுக்குள் ஏற்படுகின்ற ஏற்ற இறக்க சண்டைகள் சச்சரவுகள் இருக்கின்றதே, அதிலிருந்து எவன் ஒருவன் தன்னை வெல்கின்றானோ, தனக்குள் நடக்கக்கூடிய அத்தகைய போரில் எவன் ஒருவன் தன்னை வெல்கின்றானோ, ஐந்து எதிரிகளை உள்ளுக்குள் இருந்து எவன் ஒருவன் தன்னை வெல்கின்றானோ அவனே உண்மையில் பிரபஞ்சத்தில் மகாவீரன் என்ற நிலைதனை அகத்தியன் வழங்கி அவ்வாறு தன்னைத்தான் ஜெயிக்க வைக்கின்ற அற்புதமான சூட்சமத்தினை, ஓர் உபதேசத்தினை, ஒரு நல்வழியை, அருள் வழியை, அனுக்கிற வழியை வாழும் குரு காண்பிப்பான். அவன் நற்குருவே என்று உணர்ந்து அமர்ந்து அவனுக்குள் பிரபஞ்சத்தை காண்கின்ற பொழுது அவன் காட்டுகின்ற வழி சிவவழியாய் அமைந்து அவ்வழிதனில் பயணித்து சிவத்தோடு குருவோடு சிரஞ்சீவியாய் அமர்கின்ற வல்லமையை பெறுகின்ற சீடர்களாக யாவரையும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அச்சீடர்களின் வரிசையில் பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடனாக உம்மை அமர வைத்திருக்கின்றோம். உமது திருநாவிலிருந்து எம் குருவை காட்டுங்கள் என்றொரு வார்த்தை இனி கூடாது என்று அகத்தியன் அருட்கட்டளை கொடுத்து நல்லாசி வழங்கி உம்மோடு தொடர்பாளர்களாய் இணையாளர்களாய் சபையினுடைய சீடர்களாய் வருகின்ற யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
அகத்தீசாய வாழ்க. அகத்தீசாய வாழ்க. அகத்தீசாய போற்றி. ஓம் அகத்தீசாய போற்றி. அகத்தீசாய
வேற யாரும் கேட்க போறீங்களா?